இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 119 165 நாம் வாசிக்கிறோம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. அவர்களுக்கு இடறல் இல்லை. உலக வாழ்க்கையை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேக விதமான ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை பெரிய பெரிய பிசினஸ்மேன் ராப்பகலாக தூக்கம் இல்லாமல் அவர்கள் உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து சம்பாத்தியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். நம்முடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் அன்றாட பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து, பாடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளை பார்த்து நீ வேதம் வாசித்து விட்டாயா என்று கேட்பதற்கு பதிலாக பாடம் படித்தாயா அல்லது ஹோம்ஒர்க் செய்து விட்டாயா என்று கேட்பதிலே பெற்றோர்கள் மிகுந்த அக்கறை உடையவர்களாக காணப்படுகிறார்கள். அதனாலே சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வேதத்திற்கு கர்த்தருடைய வசனத்திற்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து வாழுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் 1:2 கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலைதுராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வேதாகமத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வாசித்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது காலா காலத்தில் கிடைக்க வேண்டிய ஞானம், காலா காலத்தில் கிடைக்க வேண்டிய சம்பாத்தியங்கள், காலா காலத்தில் கிடைக்க வேண்டிய பணிகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் சங்கீதம் 105 நாம் வாசிக்கின்ற பொழுது, சங்கீதம் 119 105 நாம் வாசிக்கின்ற போது, வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நான் கர்த்தருடைய வேதத்தை மனனம் பண்ணி நம்முடைய இருதயமாகிய பலகையில் வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது அது நம்முடைய வாழ்க்கைக்கு பாதை காட்டுகிற ஒரு அனுபவமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, யோவான் 5:39 நாம் வாசிக்கிறோம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டே என்று எண்ணுகிறீர்களே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வேதத்தை வாசிப்பது மாத்திரமல்ல, வேத வாக்கியங்களை ஆராய்ச்சி செய்து ஆராய்ந்து ஆழ்ந்து தியானித்து கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கின்ற பொழுது அவர் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்தியமான ஒரு வாழ்க்கையை, நித்திய ஜீவனை, அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் எனவே சொல்லுகிறார், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று கேட்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த வேதாகமத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? பரிசுத்த வேதாகமத்தை நான் விருப்பத்தோடு கூட வாசித்து தியானிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? நம்முடைய பிள்ளைகள் வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் இந்த பரிசுத்த வேதத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அமைதலுள்ள ஜீவனம். ஒருவேளை சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார் என்ற ஒரு பெரிய அனுபவம் நிறைந்த கர்த்தருடைய குடும்பமாய் கர்த்தருடைய ஜனமாய் காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்த வேதாகமத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அதை வாசித்து தியானிக்கிறோமா? வாசித்து தியானித்தால் செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே கர்த்தர் உங்களை அழைத்து செல்கிறார். உங்கள் பிள்ளைகளை மேன்மையான இடத்திலே வைக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து ஆராய்ந்து தியானிக்கிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். அதனாலே நித்திய ஜீவனை மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமுடைய ஜனங்களாய் மாறிவிட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.